இன்றைக்கு உன் ஆயுசு நாட்கள் வளர வேண்டுமானால், ஆயுசு நாட்கள் கூடிக்கொண்டிருக்க வேண்டுமா, உன் வாழ்க்கை தேவனோடு உறவாடுகிற, ஐக்கியம் கொள்ளுகிற, பேசுகிற அனுபவத்தை உன் பிள்ளைகள் பார்ப்பாரானால், உன் குடும்ப பிள்ளைகள் கண்டு ரசிப்பாரானால், ருசிப்பாரானால், அவர்கள் எதிர்காலங்களும் கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கிற குடும்பமாய் மாறும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டு இருக்கையில் காணப்படாமல் போனான்.
காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
நல்லா கவனிங்க. கருவில் இருக்கும்போது தேவன் அவனை கர்த்தரோடு சம்பாஷிக்கிற மனிதன் என்பதை அறிந்திருந்தான். அந்த மனிதனை, அந்த ஏனோக்கை தேவனோடு சஞ்சரிக்கிற, உறவாடுகிற, ஐக்கியம் கொள்ளுகிற ஒரு குடும்ப தலைவனாய் யாரே இருந்தபடினாலே அவனுடைய ஆயுசு நாளை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். கரங்களை தட்டுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் வளர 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 அவன் தேவனோடு உறவாடுவதற்கும், தேவ சத்தத்தை கீழ்ப்படி நடப்பதற்கும், தேவனோடு சஞ்சரிப்பதற்கு காரணம் என்ன? அந்த யாரேசாய் காணப்பட்டான். ஹல்லேலூயா.